அல்லாஹ் உன்னை நாங்கள் அதிகம் அதிகம் நினைக்கக்கூடியவர்களாக, உனக்கு அதிகம் சுக்குர் செய்யக்கூடியவர்களாக, அதிகம் அதிகம் இபாதத் செய்யக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள்புரிவாயாக. என்றைக்கும் யா அல்லாஹ் உனக்கு நாங்கள் நன்றி பாராட்டக்கூடியவர்களாக, வதாக்கிரின திக்கிரன் கசிரா அதிகம் அதிகம் உன்னை தியானிக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி அருள்புரிவாயாக. இந்த மஜ்லிஸுடைய பரக்கத்தினால் யா அல்லாஹ் எங்களுக்கு அருள் மழையை நீ பொழியச் செய்வாயாக. கைச கசீரை நீ பொழியச் செய்வாயாக. எங்கள் இரட்சகா, நீ சிறந்த மன்னிப்பாளன், மன்னிப்பை விரும்புகிறவன், எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்துக் கொள்வாயாக. கவலையிலிருந்தும் விச விசனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் கடன் தொல்லையிலிருந்தும் யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாப்பாயாக. எங்கள் இரட்சகா, உதவியாளர்களே மிக சிறந்த உதவியாளனே, எங்களுக்கு நீ நல்லுதவி செய்வாயாக. எங்களுக்கும் யா அல்லாஹ் இந்த உற்றார் உறவினர்கள் உம்மத்தார்கள் அனைவருக்கும் நல்லுதவி செய்வாயாக. இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் யா அல்லாஹ் நீ கண்ணியம் சேர்ப்பாயாக. யா அல்லாஹ் உன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நல்ல அடியார்கள் கூட்டத்திலே எங்கள் அனைவரையும் நீ சேர்த்து கொள்வாயாக. எங்கள் பாவங்கள், எங்களுடைய பெற்றோர் மூதாதையர்கள், எங்களுடைய உற்றார் உறவினர்கள் அனைவருடைய பிழைகளையும் பாவங்களையும் குற்றங்களையும் நீ மன்னித்து கொள்வாயாக. யா அல்லாஹ் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் எங்களுக்கு நன்மையை தந்து நரக அதாபிலிருந்து எங்களை நீ காப்பாற்றி விடுவாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல்லா ஆலா அந்த உயர்ந்த சுவனபதியை எங்களுக்கும் எங்கள் பெற்றோருக்கும் உற்றார் உறவினர்கள் அத்தனை பேருக்கும் தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களிலே, எங்களுடைய தொழில்துறையிலே, எங்களுடைய கொடுக்கல் வாங்கலிலே, வியாபார ஸ்தலங்களிலே, எங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலே நேரங்களிலே நிறைந்த பரக்கத்தையும் ரஹமத்தையும் தந்தல் புரிவாயாக. எங்கள் இரட்சகா எங்களுடைய குடும்பங்களில் நிம்மதியையும் மன அமைதியையும் தந்தல் புரிவாயாக. பல்வேறுபட்ட நோய்களிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. கொடிய நோய்களிலிருந்து, மோசமான நோய்களிலிருந்து யா அல்லாஹ் எங்களையும் இந்த சமுதாயத்தையும் நீ காப்பாற்றுவாயாக. எங்களில் யார் யார் நோயாளிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு வெகு சீக்கிரம் முழு சுகத்தை தந்தல் புரிவாயாக. யார் படுக்கையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு மன வலிமையையும் உடல் வலிமையையும் தந்தல் புரிவாயாக. எங்களில் யாருக்கு பிள்ளை பேர்கள் தேவைப்படுகின்றனவோ, குழந்தை செல்வங்கள் தேவைப்படுகின்றனவோ, ஆண் பெண் குழந்தை செல்வங்களை தந்தல் புரிவாயாக. எங்களுடைய குடும்பங்களிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் மற்றும் எங்களுடைய பெண்மக்களுக்கு நல்ல ஜோடிகளை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. எங்களில் யாருக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் தேவைப்படுகிறதோ வெகு சீக்கிரம் யா அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை தந்தல் புரிவாயாக. அவர்களுடைய அந்தஸ்துக்கு ஏற்ப, அவருடைய படிப்புக்கு ஏற்ப யா அல்லாஹ் அவர்களுக்கு உயர்ந்த வேலை வாய்ப்புகளை தந்தல் புரிவாயாக. எங்கள் இரட்சகா இந்த உம்மத்துமார்கள் செய்கின்ற பாவங்களை எல்லாம் மன்னித்து கொள்வாயாக. உன்னுடைய திருத்தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட நலவுகளை எங்களுக்கும் தந்தல் புரிவாயாக. உன்னுடைய திருத்தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு கேட்ட தீமையிலிருந்து எங்களையும் நீ பாதுகாத்து கொள்வாயாக.
உள்ளூரிலேயும் வெளியூரிலேயும் வெளிநாடுகளிலேயும் வாழுகின்ற எங்கள் மக்களுக்கு யா அல்லாஹ் நீ நல்லுதவி செய்வாயாக. எங்களுக்கும் அவர்களுக்கும் யா அல்லாஹ் உன்னுடைய முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக. சாலை விபத்துக்களிலிருந்தும் விஷ ஜந்துக்களுடைய கடிகளிலிருந்தும் பாதுகாப்பாயாக. வழுக்கி விழுவதிலிருந்தும் திடீர் மரணத்திலிருந்தும் பாதுகாப்பாயாக. நெருப்பிலே பொசுங்குவதிலிருந்தும் தண்ணீரிலே மூழ்குவதிலிருந்தும் பாதுகாப்பாயாக. சைத்தானுடைய ஊசலாட்டங்களிலிருந்தும் நப்சனுடைய ஊசலாட்டங்களிலிருந்தும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய தாவத் பணியை நீ கபூல் செய்து பொருந்து கொள்வாயாக. இந்த உலகத்திலே வாழும் காலமெல்லாம் நாங்கள் நல்லவர்களாக எங்களுடைய குடும்பத்தினரையும் உற்றார் உறவினர்களையும் வாழச் செய்வாயாக. இந்த உலகத்திலிருந்து பிரிகின்ற போது உத்தம சத்திய மூமின்களாக ஈமான் சலாமத்தோடு செஹத் ஆஃபியத்தோடு எங்களை நீ கபூல் செய்து பொருந்து கொள்வாயாக. எங்களிடத்தில் யார் துவா செய்யும்படி கேட்டுக்கொள்கிறார்களோ அவருடைய துவாக்களை எல்லாம் கபூல் செய்வாயாக. யார் யாரெல்லாம் மன வருத்தத்திலே வேதனைகளிலே இருக்கிறார்களோ அவருடைய மன வருத்தங்களை நீ கலைந்து விடுவாயாக. இந்த முஸ்லீம்களில் யாரெல்லாம் மரலாக்களாக நோயாளிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் முழு சுகத்தை தந்தல் புரிவாயாக. மனக்கோளாறுகளிலிருந்து காப்பாற்றுவாயாக. சித்த பெருமைகள் குலைவதிலிருந்து நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் மனசில் நிம்மதியையும் அமைதியையும் தந்தல் புரிவாயாக. எங்களுடைய பிள்ளை செல்வங்களுக்கு யா அல்லாஹ் பயனுள்ள ஞானத்தையும் நல்ல அமல்கள் செய்கிற பாக்கியத்தையும் நல்லொழுக்கத்தையும் தந்தல் புரிவாயாக. எதிர்காலத்தில் யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளை நல்லவர்களாக உருவாக்குவாயாக. எங்களுடைய இளைஞர்களுக்கு யா அல்லாஹ் இஸ்லாத்தினுடைய ஈமானுடைய இறையச்சத்தினுடைய உணர்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. நல்ல வழியிலே யா அல்லாஹ் எங்களையும் அவர்களையும் நீ வழிநடத்தி செல்வாயாக. யார் மீது நீ நல்லொருள் புரிந்திருக்கிறாயோ அத்தை இறை தூதர்கள், இறைநேச செல்வர்கள், சித்திகீன்கள், சாலிகனுடைய அந்த சிராத்த முஸ்தகீமிலே எங்களை நீ நடைபயிலச் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்கள் மூலமாக பிறர் யாருக்கும் எந்த வகையான தொந்தரவுகளும் வேதனைகளும் துன்பங்களும் ஏற்படாமல் நீ பாதுகாத்து கொள்வாயாக. பிறர் மூலமாக எங்களுக்கு எந்த துன்பங்களும் துயரங்களும் ஏற்படாமல் பாதுகாப்பாயாக. உலக முஸ்லிம்களுக்கெல்லாம் யா அல்லாஹ்வுடைய முழுமையான பாதுகாப்பை அருள் புரிவாயாக. பலஸ்தீன் மக்கள், அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள், பெண்கள், முதியவர்கள், இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் யா அல்லாஹ்வுடைய முழுமையான பாதுகாப்பை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் யகுதியருடைய கொடுமையிலிருந்து அவர்களை நீ காப்பாற்றுவாயாக. ஆயிரக்கணக்கான உயிர்கள் பலியாகிவிட்டார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் அந்த உயிர்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. ஷஹீதுகளுடைய மர்த்தபாவை தந்தல் புரிவாயாக. இருக்கின்ற உயிர்களை யா அல்லாஹ் நீ காப்பாற்றுவாயாக. பலஸ்தீன் அந்த பூமியிலே, புனித பூமியிலே, ஜெருசலத்திலே இடிபாடிலே சிக்கி கொண்டுள்ள மக்களை நீ காப்பாற்றுவாயாக. அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுக்கும் மதரசாக்களுக்கும் கட்டிடங்களுக்கும் உடைய முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக. எங்கள் முன்னும் பின்னும் வலப்பக்கம் இடப்பக்கம் எல்லா பகுதியிலிருந்தும் சிறந்த பாதுகாவலன் யா அல்லாஹ்வுடைய முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக.
இந்தியாவிலே உள்ள முஸ்லிம்களுக்கும் முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக. தென்னிந்தியாவிலையும் வட இந்தியாவிலையும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு யா அல்லாஹ் நீ நல்லுதவி செய்வாயாக. யார் யாரெல்லாம் முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு ஹிதாயத்து செய்வாயாக. அவருடைய மனங்களை மாற்றி நல்லெண்ணங்களை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாயாக. இஸ்லாத்தை பற்றிய புரிந்துணர்வை யா அல்லாஹ் அவர்களுக்கு நீ தந்தல் புரிவாயாக. முஸ்லிம்களுடைய அந்த விரோதத்திலிருந்தும் குரோதத்திலிருந்தும் அவர்களை யா அல்லாஹ் நீ திசை திருப்பிடுவாயாக. சூழ்ச்சியாளர்களே மிக சிறந்த சூழ்ச்சியாளன் யா அல்லாஹ். முஸ்லிம்களுக்கு எதிராக யார் என்னென்ன சூழ்ச்சிகள் செய்கிறார்களோ அத்தனை சூழ்ச்சிகளை நீ முறியடித்து விடுவாயாக. இந்த உம்மத்துமார்களினுடைய தனிப்பெரும் கிருபையை கொண்டு நீ காப்பாற்றுவாயாக, பாதுகாப்பாயாக. எங்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுர்மத்தின் காரணமாக, நல்லோர்கள் நாதாக்களுடைய துவாக்கள் காரணமாக எங்கள் இரட்சகா எங்களுடைய துவாக்களை நீ கபூல் செய்து புரிந்து கொள்வாயாக. நாங்கள் செய்கிற பாவங்கள் காரணமாக எங்களுடைய துவாக்களை நீ தட்டி விடாதே, மறுத்து விடாதே யா அல்லாஹ். சிறந்த மன்னிப்பாளன் யா அல்லாஹ், உன்னுடைய மன்னிப்பை கொண்டு, உன்னுடைய தயாளத்தை கொண்டு, உன்னுடைய தனிப்பெரும் கிருபையை கொண்டு இந்த ஏழை எளியோர்கள் மிஸ்கீன்களுடைய துவாக்களை நீ கபூல் செய்து புரிந்து கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துவாக்களை கபூல் செய்து உன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களை எங்களை நீ சேர்த்துக் கொள்வாயாக. சொல்லி அலம் நபி சையீதினா முஹம்மது வ அலா அலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.